வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் kanthan உன் கண்ணில் படுகின்ற நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம். நீ கடந்து வந்த பல கஷ்டங்களை எல்லாம் தாண்டி வந்திருக்கின்ற ஒரு பேரதிர்ஷ்ட நேரம். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உன்னை என் வசமாக்கவும், இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதையெல்லாம் உனதாக்கி கொடுக்கவும் எப்பொழுதும் முன்னே வருகின்ற ஒரு உன்னதமான நேரம். இந்த நல்ல நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை என்னை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு எப்பொழுதும் உன்னை தொடர்கின்ற இந்த தாயினுடைய அன்பினை எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிர்ஷ்ட நேரமாக மாறட்டும். kanthan முன் நிற்கின்ற வேளைகளில் உனக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும். எல்லா நிலையையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ வேண்டிய உன்னதமான நிலையை உனக்கு கொடுக்க எப்பொழுதும் நான் உன்னோடு உடன் வருகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நாம் தொலைத்தது எல்லாம் போதும் என்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். ஆனால் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன்னை எப்பொழுதும் பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. சர்வ நிச்சயமான ஒரு வாழ்க்கைக்கு நீ தயாராகிக் கொண்டிருக்கின்றாய். அதாவது இதுவரையிலும் ஏனோ தானோவென்று இருந்த விஷயங்கள் இனிமேல் எந்த நிலையிலும் உனதாக மாற வேண்டிய கால நேரம். உனக்கே உனக்கென இந்த வாழ்க்கை உன் கைகளில் முழுமையாக சேர வேண்டிய கால நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த மகிழ்ச்சிக்கும் நீ உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக தயார்படுத்தி கொண்டிரு. ஏனென்றால் நான் நடத்துவதை எப்பொழுதுமே உனக்கு சரியாக நடத்தி கொடுக்கின்ற காலகட்டம் அல்லவா? எல்லா நிலையிலும் நாம் ஏதோ ஒன்றை பெறுகின்றோம், ஏதோ ஒன்றை இழக்கின்றோம் என்பது போலத்தான் உன்னுடைய சூழ்நிலைகள் மாறிவிட்டது. இனிமேலும் என் பிள்ளை நீ எதையுமே இழந்து விடாமல், எதையுமே சுற்றி வந்து என் குழந்தை நீ தோல்விகளுக்குள் சென்று விடாமல் உனக்கான மாற்றங்களை நீ என்னிடத்திலிருந்தே பெறத் தொடங்கு. உனக்கான சந்தோஷத்தை நீ என்னிடத்திலிருந்தே பெற்றுக்கொள்ள தயாராக இரு.
எல்லாமுமாக உன்னை நான் என்னாலும் நல்வழிப்படுத்துவேன். எல்லாமுமாக இனி எப்பொழுதும் உனக்கு இந்த kanthan துணை நிற்பேன் என்பதனை நீ மறக்காதே. சுற்றி இருக்கின்றவர்கள் என்ன செய்தாலும் சரி, உன்னை சுற்றி வருகின்றவர்கள் எந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்லி உன்னை காயப்படுத்தினாலும் சரி, அந்த இடத்தில் என் பிள்ளை மனமுடைந்து நிற்காமல் நீ விரும்பிய விஷயங்களையும் உனக்கு வேண்டிய மாற்றங்களையும் நீ எப்பொழுதும் நல்லபடியாக பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறுவதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். நல்ல நேரம் இது நாள் வரையிலும் என் பிள்ளை பட்ட இன்னல்களிலிருந்து தன்னை மீட்டு கொண்டு வர நீ செய்த ஒவ்வொரு முயற்சிகளிலும் நான் முன்னால் வந்து நின்றிருக்கின்றேன். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல நன்மைகளை நல்லபடியாக தந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து நீ வருந்தாதே. உன்னுடைய சிந்தனைகள் உன்னை எந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை எண்ணி நீ கலங்காதே. இனிமேல் kanthan சொல்கின்றபடி நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை நீ உறுதியாக தெரிந்து கொண்ட பிறகு இனி எதற்காகவும் நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. நீ எதற்காகவும் மனம் வருந்த வேண்டிய தேவைகளும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதையும் தாண்டி இந்த வாழ்க்கைக்கு நான் தயாராக நிற்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் இதை நீ விட்டுவிடக் கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக காயப்படுத்திவிடக் கூடாது. இனி என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று எண்ணி நீ வருந்தாமல் உனக்கு வேண்டிய எல்லா உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள். எப்பொழுதும் போல உனக்கென நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமல்லவா? எல்லையற்ற அன்பிற்காக நீ ஏங்கிய காலங்கள் என்னவென்று எனக்கு தெரியும். எல்லையற்ற சந்தோஷத்தை பெறுவதற்காக நீ தவித்த தவிப்பு என்னவென்று எனக்கு தெரியும். அதனால் இனிமேலும் எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எந்த சூழ்நிலைக்காகவும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். அப்பன் Murugan நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே மிகுதியான துன்பத்தை கொடுப்பதில்லை, மிகுதியான வேதனைகளை கொடுப்பதில்லை. உன்னை சுற்றி வந்த இன்னல்களிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு வேண்டிய நன்மைகளை உனக்கு நல்லபடியாக கொடுக்க தயாராகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது ஒருவருக்கு எங்கே என்று தேடி தேடி அலைவதை விட அந்த சந்தோஷம் இருக்கின்ற இடம் இதுதான் என்று ஒருவர் கை நீட்டி காண்பித்து கொடுத்து விட்டால் அது போதுமல்லவா? அப்படித்தான் நானும் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தோஷம் இருக்கும் இடத்தையும் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். இனி நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து கொண்டிருப்பதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் உணர்ந்து கொள். நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ தொலைத்தது எல்லாம் இதுவரையிலும் மீண்டும் உனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி நீ கலங்கியது எல்லாம் போதும். எல்லாமுமே உன்னை ஏதோ ஒரு வகையில் காயப்படுத்தியது என்று எண்ணி நீ கண் கலங்கி நிற்கிறாய். ஆனால் இப்பொழுது உன் kanthan சொல்கின்றேன், என் குழந்தையே, பல மாறுதல்கள் பல திருப்பங்கள் என்று உன் வாழ்க்கையை இப்பொழுது பல நல்ல விஷயங்கள் புரட்டி போட காத்து கொண்டிருக்கின்றது. கலங்காமல் நீ முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். தயங்காமல் இந்த வாழ்க்கையின் எல்லா விஷயங்களையும் நீ உறுதியோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் இதுவரையிலும் உனக்கு கொடுத்திட்ட எல்லாமும் இனி என் நேரமும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதை தெளிவாக வைத்திரு. எந்த நிலையிலும் உன்னுடைய மனதை நீ கவனமாக முன்னேற்றத்தின் பாதையில் வைத்திரு. வேண்டும் என்றே உனக்கு யார் எதை கொடுக்கும் சூழ்நிலையிலும் அந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை அப்பொழுதுதான் தப்பித்து கொள்ளும் என்பதனை நீ மறந்து விடாதே. இவர்கள் நினைத்தது எல்லாம் இங்கே நடக்க வேண்டும் என்று எண்ணாமல், இவர்கள் யோசித்தது எல்லாம் இங்கே நடக்க வேண்டும் என்று எண்ணாமல், நடந்து முடிந்ததற்காக என் பிள்ளை உனக்கான உண்மைகளை பெற்றுக்கொள்ள நீ தயாராகிவிடு. இனி எப்பொழுதும் நான் இருக்கிறேன். இனி எப்பொழுதும் நான் உன்னோடு பயணிக்கிறேன். நான் இருந்து நடத்துகின்ற மாற்றங்களும் நான் இருந்து நடத்துகின்ற அற்புதங்களும் இனி எல்லா நேரமும் உனக்கான நம்பிக்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை நிறைவாக நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கு இந்த சூழ்நிலைகள் தருகின்ற மாற்றங்கள் இனி ஒவ்வொரு நாளும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதுமே. உன்னுடைய சந்தோஷத்தை அப்பன் எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு தான் கொடுக்க நினைக்கின்றேன். எதையும் காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் நான் நடத்துவதில்லை. காரணத்தோடு கிடைப்பதுதான் வாழ்க்கையில் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் வருகின்ற இந்த வேளைகளில் என் பிள்ளை எதற்கும் நீ கலங்காமல் நின்று கொண்டிரு. எதற்கும் மனம் வருந்தாமல் இருந்து கொண்டிரு. உன்னை சுற்றி நான் வந்திருக்கிறேன் என்பது இனி உனக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய புரிதலை கொடுத்து கொண்டே இருக்கட்டும். இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரானந்தத்தை தந்து கொண்டே இருக்கட்டும். முருகா முருகா என்று நீ அழைத்த உன்னுடைய குரலுக்கு நான் ஓடோடி வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இதைவிட மிகுதியான ஒரு மகிழ்ச்சியை வைத்து காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் இரு. என்னாலும் உன் சந்தோஷம் உன்னை தொடரும் என்பதனை நிச்சயமாக நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.